விசைத்தறியாளர்களின் போராட்டத்திற்கு வெற்றிக் கழக ஆதரவு. அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் விஜய் தலைமையில் போராட்டம் என எச்சரிக்கை. கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் மின் கட்டண உயர்வும் கூலி உயர்வும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். சோமனூரில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் பாபு போராட்ட பந்தலுக்கு வந்து நேரில் ஆதரவு தெரிவித்தார். பின்னர் மாவட்ட செயலாளர் பாபு அளித்த பேட்டியில், தொடர்ந்து போராடி வரும் விசைத்தறி தொழிலாளர்களின் நலன் காப்பதற்காக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் பெருந்திரள் கொண்ட போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார்.
உழவுக்கு அடுத்தபடியாக மக்களின் மகத்தான தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற இங்கே வந்து வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கூலி உயர்வு கேட்டு போராடி கொண்டிருக்கின்ற இந்த விசைத்தறியாளர்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை மௌனம் காத்துக் கொண்டிருப்பது என்பது மனது வலிக்கிறது. இன்றைக்கு கூலி உயர்வு இல்லை என்றாலும் ஒவ்வொரு ஆண்டும் 6% மின்சார கட்டணத்தை உயர்த்தும்.
கடந்த 3 நாட்களாக சோமனூர் பகுதியில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ந்து வெற்றி, இந்த போராட்டம் வெற்றி பெற தமிழக வெற்றி கழகம் சார்பாக கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாபு மற்றும் தோழர்களுடன் வந்து அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிறோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றிருந்தால் இந்த போராட்டத்தை தளபதி முன்னிறுத்தி இந்த களத்தில் போராடுவார். ஆண்ட கட்சியும் சரி, ஆளுகின்ற கட்சியும் சரி, ஒரு தீர்வு வந்து சரியாக காண சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த தொடர்ந்து போராட்டம் நடத்தினால் தளபதி அவர்களே களத்துக்கு வருவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் புரியல, தளபதி தான் எங்களை இங்கே அனுப்பிச்சி வச்சாருங்க. இந்த கோயம்புத்தூரில் இந்த விசைத்தறி போராட்டம் உண்ணாவிரதம் நடக்குதுன்னு சொல்லி எங்கள் மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் தான் எங்கள் அந்த போராட்டத்தை கலந்துக்குங்க, கலந்து அவங்களுக்கு மக்களுக்கு ஆதரவு தெரிவிங்க அப்படின்னு தளபதி தான் அனுப்பிச்சி வச்சிருக்காருங்க. கண்டிப்பாக தொடர்ந்து போராட்டம் வந்து தளபதி வந்து போராட்டத்தில் கண்டிப்பாக கலந்துக்குவார்.